சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்ப உறவுகளையும் வணங்கி இன்று நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருகிற 11/4/2025 சபரிமலை சன்னிதானத்தில் பங்குனி ஆராட்டு திருவிழா நடைபெற இருக்கிறது. பல பக்தர்கள் இந்த பங்குனி ஆராட்டுக்கு தரிசனம் நேரம் மற்றும் நெய் அபிஷேகம் இருக்கிறதா இல்லையா என்று தொடர்ந்து பல ஐயப்ப பக்தர்கள் நம்மகிட்ட கேட்டுட்ருக்காங்க. நம்முடைய வாட்ஸ்அப் சன்னதியிலையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படின்போது பங்குனி உத்திரத்தன்று நெய் அபிஷேகம் இருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கிறது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டுமே நெய் அபிஷேகம் நடைபெறும். இந்த தகவலானது சபரிமலையின் மேல்சாந்தியிடம் கேட்டுத்தான் இந்த தகவலை நம்ம பகிர்றோம். காலை 5:30 முதல் 6:30 வரை நெய் அபிஷேகம் நடைபெறும். அதேபோல் தரிசன நேரம் என்பது காலை 8 மணி வரை மட்டுமே பக்தர்களுக்கு தரிசனத்திற்கு அனுமதி வழங்கப்படும். அதன் பிறகு ஐயன் யானையின் மீது அமர்ந்து பம்பா நதியில் ஆராட்டு முடிந்த பிறகு பம்பா கணபதி கோயிலில் இருந்து மாலைதான் ஐயன் மீண்டும் சன்னிதானம் நோக்கி புறப்படுவார். இரவு 8 மணிக்கு மேல்தான் தரிசனத்துக்கு அனுமதி கொடுப்பார்கள். ஒன்று நல்லா புரிஞ்சுங்க பகவானே, ஒருவேளை அந்த நேரத்தில் நீங்கள் நெய்ய விஷயம் பண்ண முடியல அப்படின்னா, இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பங்குனி ஆராட்டு முடிஞ்ச உடனே ஐயனுடைய திருநடையை அடைச்சிருவாங்க. ஆனால் இந்த ஆண்டு தொடர்ந்து சித்திரை விசுவுக்கும் ஐயனுடைய நடை திறக்கப்பட்டுள்ளதால் வருகிற 18ஆம் தேதி வரை உங்களுக்கு அங்கே அனுமதி இருக்கிறதுனால நெய்யபிஷேகம் பண்ண முடியாத பக்தர்கள் ஒரு நாள் அங்கு சற்று ஓய்வு எடுத்து மறுநாள் காலையில் நெய்யபிஷேகம் செய்யலாம். சரிங்களா? ஒருவேளை உங்களுக்கு 5:30 மணிலேருந்து 6 மணி 6:30 மணிக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா நெய் அபிஷேகம் தாராளமாக செய்து கொள்ளலாம். முடியாத பக்தர்கள் மறுநாள் மட்டுமே செய்ய முடியும். எனவே இந்த தகவலை அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துருங்க. ஏன்னா நிறைய பக்தர்கள் தொடர்ந்து கேட்குறது நெய் அபிஷேகம் இருக்குதா, தரிசன நேரம் என்ன, அங்கே என்னென்ன மாற்றங்கள்னு கேட்டிருக்காங்க. வேறு ஒன்றும் மாற்றம் இல்லை பகவானே, நெய் அபிஷேகம் நடக்கும் குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான். தரிசனத்திற்கு காலை 8 மணி வரை மட்டுமே. இரவு மீண்டும் 8 மணிலேருந்து தரிசனத்துக்கு அனுமதி கொடுப்பார்கள். இதேபோல் உங்களுக்கு ஐயன் சார்ந்த சந்தேகமாக இருந்தாலும், சபரிமலை சன்னதியில் நடக்கும் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் நம்முடைய சரணத்தால் சகலம் நடக்கும் வாட்ஸ்அப் சன்னதியில் இணைந்து உங்களுடைய சந்தேகங்களை தாராளமாக கேட்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்முடைய சரணத்தால் சகலமும் நடக்கும் வாட்ஸ்அப் லிங்கை கொடுத்துருக்கோம். இணையக்கூடிய நண்பர்கள் சுவாமிமார்கள் தாராளமாக இணைந்து இந்த ஐயனின் புண்ணிய காரியங்களில் நீங்கள் பங்கெடுத்து கொள்ளலாம். பக்தனுக்கு செய்யும் சேவை பகவானுக்கு செய்யும் சேவையாகும். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.